கடந்த 2022ஆம் ஆண்டு ட்விட்டர் நிறுவனத்தை மஸ்க் வாங்கியிருந்தார். ட்விட்டரின் பெயரை எக்ஸ் என மாற்றினார். அந்த தளத்தில் பல்வேறு மாற்றங்களை தன் விருப்பத்துக்கு ஏற்ப அவர் மேற்கொண்டு வருகிறார். ஊழியர்களை அதிரடியாக பணி நீக்கம் செய்தார். குறிப்பிட்ட சில அம்சங்களை பயன்படுத்த பயனர்களிடத்தில் சந்தா கட்டணம் வசூலிக்கும் வழக்கத்தை கொண்டு வந்தார். இந்தச் சூழலில் எக்ஸ் தளத்தில் புதிதாக இணையும் பயனர்கள் அதில் பதிவிட கட்டணம் வசூலிக்கப்படும் என இப்போது தெரிவித்துள்ளார். மஸ்கின் இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் எக்ஸ் தளத்தில் பயனர்கள் புதிதாக கணக்கு தொடங்க முடியும். ஆனால் அதில் எந்த வகையிலும் இன்டிரெக்ட் செய்ய முடியாது. கட்டணம் செலுத்தினால் மட்டுமே பதிவிட முடியும். இந்த கட்டண வசூல் நடைமுறை பயனர்கள் கணக்கு தொடங்கிய முதல் 3 காலம் வரை இருக்கும் என தகவல். இதே மாதிரியான கட்டண நடைமுறை நியூசிலாந்து மற்றும் பிலிப்பைன்ஸ் நாட்டில் நீலக்குறி பெறாத பயனர்களிடத்தில் ஆண்டு சந்தாவாக $1 வீதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. அது சோதனை அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட முயற்சி. இருப்பினும் புதிய பயனர்கள் பதிவிடுவதற்கான கட்டண வசூல் நடைமுறை எப்போது அமலுக்கு வரும், அதற்கான கட்டணம் குறித்த விவரம் போன்றவை வெளியாகவில்லை. இப்போதைக்கு இது திட்டமிடும் நிலையில் இருப்பதே அதற்கு காரணம் என அறியப்படுகிறது.
வறண்ட வானிலையே ஐக்கிய அரபு அமீரக நாட்டின் இயல்பு. ஆனால் நேற்று ஏப்ரல் 16 பெய்த வரலாறு காணாத கனமழையால் சாலைகளில் வெள்ளம் ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடியது. வீடுகளுக்குள் மழை வெள்ளம் புகுந்தது. துபாய் சர்வதேச விமான நிலைய ஓடுபாதை சமுத்திரம் போல் காட்சியளித்தது. உலகின் மிகவும் பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்றான துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் விமான சேவைகள் வெகுவாக தடைபட்டன. துபாயின் அடையாளங்களான துபாய் மால், எமிரேட்ஸ் மால் ஆகிய இரு வணிக வளாகங்களுக்கும் மழை நீர் புகுந்தது. துபாயின் மெட்ரோ ரயில் நிலையம் ஒன்றிலும் தண்ணீர் புகுந்து சேவை பாதிக்கப்பட்டது. விமான நிலையத்தில் உள்ள வானிலை ஆய்வு அமைப்புகளின் தரவின்படி 12 மணி நேரத்தில் 100 மில்லி மீட்டர் மழை பெய்துள்ளது. துபாயின் ஓராண்டு பெய்யக்கூடிய மொத்த சராசரி மழையளவு இது என ஐ.நாவும் தெரிவித்துள்ளது. அரேபிய தீபகற்பகுதியைக் கடந்து சென்ற மிகப்பெரிய புயலே இந்த பெருமழைக்குக் காரணம். இது தற்போது ஓமன் வளைகுடாவில் உலாவுகிறது. இதே அமைப்பால் ஓமன் மற்றும் தென்கிழக்கு ஈரானில் வழக்கத்துக்கு மாறான மழை கொட்டித் தீர்த்துள்ளது.
பிரபல கன்னட நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளருமான துவாரகேஷ் காலமானார். அவருக்கு வயது 81. 1960களில் கன்னட சினிமாவில் காமெடி வேடங்களில் நடித்தவர் துவாரகீஷ். பிறகு தமிழில் வெளியான பல படங்களை கன்னடத்தில் தயாரித்தார். ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி நடித்த நான் அடிமை இல்லை, சுரேஷ் நடித்த கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஷீலா ஆகிய தமிழ் படங்கள் உட்பட 19 படங்களை இயக்கியுள்ளார். பி. வாசு இயக்கத்தில் இவர் தயாரித்த ஆப்தமித்ரா, சந்திரமுகி ஒரு வருடம் வரை ஓடி கன்னட சினிமாவில் சாதனை படைத்தது.
வயது முதிர்வு பிரச்சினையால் அவதிப்பட்டு வந்த துவாரகீஷ் நேற்று காலை காலமானார். அவர் மறைவுக்கு கன்னட திரைத்துறையினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். நடிகர் ரஜினிகாந்த் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், என் நீண்ட நாள் நண்பர் துவாரகீஷின் மறைவு வேதனையை தருகிறது. நகைச்சுவை நடிகராக வாழ்க்கையை தொடங்கி தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் தன்னை உயர்த்தியவர். இனிய நினைவுகள் வருகின்றன. அவர் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் என்று தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் வெங்காயம் தட்டுப்பாடு இன்றி கிடைப்பதை உறுதி செய்யவும் விலையை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கவும் வெங்காய ஏற்றுமதிக்கு மத்திய அரசு கடந்த டிசம்பர் முதல் மார்ச் வரையிலும் தடை விதித்திருந்தது. மேலும் இந்த தடை மக்களவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் விலை ஏற்றத்தை தவிர்ப்பதற்காக காலவரையின்றி நீட்டிக்கப்பட்டது. முன்னதாக இந்த தடையால் இந்திய வெங்காய ஏற்றுமதியை அதிகளவில் சார்ந்திருக்கும் இலங்கை, வங்கதேசம், நேபாளம், ஐக்கிய அரபு அமீரகம், மலேசியா உள்ளிட்ட நாடுகள் பாதிக்கப்பட்டன. இலங்கையில் யாழ்ப்பாணம், புத்தளம் போன்ற பகுதிகளில் வெங்காய விவசாயம் நடைபெற்றாலும் அது அந்நாட்டு தேவைக்கு போதுமானதாக இல்லை என்பதால் பெரும்பாலும் இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்தையே அதிகம் சார்ந்திருந்தது. தற்போதைய தட்டுப்பாடு வெகுவாக அதிகரித்து முன்னெப்போதும் இல்லாத அளவாக ஒரு கிலோ வெங்காயத்தின் விலை தற்போது இலங்கை ரூபாயில் 800, இந்திய ரூபாய் 225 வரையிலும் உயர்ந்துள்ளது. இந்நிலையில் மத்திய அரசு இலங்கைக்கு வெங்காயம் ஏற்றுமதி செய்வதற்கு சிறப்பு அனுமதி அளித்துள்ளது. இலங்கை நட்பு நாடு என்ற அடிப்படையிலும் இலங்கையில் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டும் வெங்காய ஏற்றுமதி மீதான தடையை இந்திய அரசாங்கம் நீக்கியுள்ளது. அத்துடன் 10,000 மெட்ரிக் டன் வெங்காயத்தை இந்தியா இலங்கைக்கு ஏற்றுமதி செய்யும் என கொழும்பில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது.